Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரண்ட் Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்தத்தை வாசிக்க கேட்கலாமா? மீகா 2வது அதிகாரம் 13வது வசனம். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். என்ன ஒரு அருமையான வசனம் பாருங்க. இன்னைக்கு காலையில நமக்கு முன்பாக எந்த தடைகள் இருந்தாலும் அதை கர்த்தர் நீக்கி போடுகிறவராய் இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அதுலயே நீங்க கடைசி பாகம் வாசித்தீங்கன்னாக்கா, கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். ஆமென். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். தடைகளை நீக்கி போடுகிறவர் கர்த்தர் அவங்க முன்னிலையில் நடந்து போவார். இந்த வசனத்தை வச்சு ஜெபம் பண்ணிட்டு உங்க நாளை தொடங்குங்களேன். எவ்வளவு அற்புதம் செய்வார் கர்த்தர், அதிசயத்தை செய்வார். அனுபவிங்க அந்த அதிசயத்தையும் அற்புதத்தையும். தடைகளை நீக்கி போடட்டும். கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். இந்த வார்த்தை இன்னைக்கு விசுவாசத்தோடு, ஆண்டவரே என் வாழ்க்கையில இருக்கிற அத்தனை தடைகளும் நீங்க நீக்கி போட வல்லவராய் இருக்கிறீர் என்று சொல்லி ஜெபிக்கலாம். கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. தடைகளை நீக்கி போடுகிறவர் எங்களுக்கு முன்பாக கடந்து போகிறீர் ஆண்டவரே. ஏசப்பா, நிறைய பேருக்கு நிறைய தடைகள் இருக்கும். அவங்களுடைய ஆபீஸ்ல, அவங்களுடைய பிசினஸ்ல ஆண்டவரே, அவங்களுடைய வேலையில, காலேஜ்ல, அவங்க ஸ்கூல்ல ஆண்டவரே, அவங்க என்னென்ன தொழில் செய்யறாங்களோ, வீட்டுல ஆண்டவரே, யாருக்கெல்லாம் என்னென்ன தடைகள் இருக்கிறதோ இந்த நாளில இயேசுவின் நாமத்தினால, கடன் பிரச்சனையால தடை இயேசுவின் நாமத்தினால இந்த நேரத்துல நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பண கஷ்டத்தினால தடை, வியாதியினால தடை, எல்லாத்தையும் நீக்கி போடுகிறவர் எங்களுக்கு முன்பாக நடந்து போகிறீர் ஐயா, கடந்து போகிறீர். கர்த்தர் அவர்கள் முன்னிலையிலே போகிறார் ஆண்டவரே. எங்க முன்னாடி நீங்க போக வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பரலோக பிதாவே, எல்லாரையும் காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்கப்பா. ஒரு ஒருத்தருக்கு வேண்டிய சுகபல ஜீவனை தாங்க இயேசு சுவாமி ஆண்டவரே. அவங்க உங்க வேலையில கர்த்தர் எல்லாரும் ஆண்டவரே இன்னைக்கு சந்தோஷமாக கடந்து போகட்டும் ஐயா. ஆண்டவரே, அவங்க முன்னாடி நீங்க போகிறீர் ஆண்டவரே, காத்துக்கொள்ளுங்க சுவாமி. வீட்டுல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, முதியவர்களுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா ஆண்டவரே. முதியோர் இல்லத்துல இருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி, ஒரு ஒருத்தருக்கும் ஆண்டவரே கர்த்தர் கோலும் தடியுமா இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. இயேசுவின் நாமத்தினால ஆறுதலா இருங்க ஆண்டவரே, தேறுதலா இருங்க. எல்லா முதியவர்களுக்கும் ஆண்டவரே ஏதாவது வியாதிகள் இருக்குமானால் தொட்டு சுகப்படுத்துங்கப்பா. ஐசியூல இருக்கிறவங்களுக்காக, ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே. நீர் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி, அந்த ரிப்போர்ட்டை பார்த்து அவங்க கலங்காதபடி, திகையாதபடி ஆண்டவரே இயேசு எங்க முன்னணியிலே போகிறார் என்று சொல்லட்டும் ஐயா. ஏசப்பா காத்துக்கொள்ளுங்க, அவங்களுக்கு துணையாய் நில்லுங்கப்பா. அழுது கொண்டிருக்கிறாங்க, துக்கத்துல இருக்கிறாங்க ஏசு சுவாமி. ஒருவேளை இந்த ஜெபத்தை ஆண்டவரே அவங்க எந்த நேரத்துல கேட்கறாங்கன்னு தெரியாது, ஆனா இந்த ஜெபம் அவங்களுக்கு ஆறுதலா இருக்கட்டும் ஆண்டவரே. அவங்க கண்ணீரை தொடங்கப்பா, அவங்க கஷ்டத்தை நீக்கி போடுங்க ஆண்டவரே. அவங்களுக்கு முன்னாடி இருக்கிற அந்த தடைய ஆண்டவரே அவங்க சொல்லி ஜெபிக்கட்டும், உங்ககிட்ட அந்த தடையை கொடுக்கட்டும் ஆண்டவரே, அதை நீக்கி போடுகிறவர் நீர் ஆண்டவரே. போர்க்களத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வெளிநாடுகளில இருக்கிற பிள்ளைகளுக்காக, பெரியவர்களுக்காக, படிக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். தனிமையில இருக்கும் போது ஆண்டவரே அவங்களுக்கு நீர் கூட இருந்து வழி நடத்த விடுமா ஜெபி. எல்லா தடைகளையும் இயேசுவின் நாமத்தினாலே நீர் நீக்கி போடுவீராக ஏசப்பா. எல்லா தடைகளையும் நீக்கி போடுங்க. உன்னதத்திலிருந்து ஆண்டவரே உம்முடைய ஆண்டவரே பெரிய பாக்கியத்தையும் பொக்கிஷத்தையும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. காத்துக்கொள்ளுங்கப்பா, வழி நடத்துங்க இயேசு சுவாமி. எல்லா ஊழியக்காரர்களுக்காக ஜெபிக்கிறோம், மிஷினரிகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உண்மையாய் உமக்காக ஊழியம் செய்கிற ஒரு ஒருத்தரையும் நீங்க காத்துக்கொண்டு ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். இந்த ஜெபத்தை கேட்கிற ஒரு ஒருத்தருக்கும் ஆறுதலாய் தேறுதலாய் இருந்து வழி நடத்துவீராக. இந்த நாளை நீர் எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி கொடுங்க. இயேசுவின் நல்ல நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you all. கண்டிப்பா கர்த்தர் நமக்கு முன்பாக சென்று நம்மளுடைய தடைகள் எல்லாம் நீக்கி போடுக வல்லவராய் இருக்கிறார். Have a blessed day.